வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. ஆட்டத்தை கலைத்து போட்டு ஆடிய சோனியா, இன்னொரு பக்கம் பிரியங்கா காந்தியும் சொல்கிறாங்க. என்ன அது உங்களுக்கு தெரியும், அண்மையில் காங்கிரஸ் வந்து சூப்பரான ஒரு நடவடிக்கை எடுத்தது. பதினேழு மாநிலங்களுக்கான பொறுப்பாளர்களை மாற்றுச்சு. அதில் ரெண்டு பேர் பொதுச் செயலாளர்கள், மற்றவங்கெல்லாம் பொறுப்பாளர்கள். இது சரியான முடிவான்னா நீங்கள் போட்டிருக்கிற அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் இது சரியான முடிவா இல்லையான்னு. எல்லார் கண்களும் தேடும். எல்லா மாநிலத்துக்கும் போட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு போட்டாங்களா? ஆமாங்க, தமிழ்நாட்டுக்கு போட்டாங்க. கிரீஷ் ஜோடங்கி, யார் இந்த கிரீஷ் ஜோடங்கி அப்படின்னு தேட ஆரம்பிப்போம். கிரீஷ் ஜோடங்கி அப்படிங்கிறவர் ஏன் முக்கியம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸை தட்டி எழுப்பக்கூடிய வேலைகளில் கிரீஷ் ஜோடங்கி பண்ணுவார். ஏன்னா கடந்த கால இவருடைய வரலாறு பார்த்தீங்கன்னா, கோவாவில் பிஜேபி வ நல்லா வளரும்போது அதை அடித்து காங்கிரஸை உயிர்ப்பித்தது இவர் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரிபுரா, மேகாலயம், வடகிழக்கு மாநிலங்களில் முழுக்க முழுக்க காங்கிரஸை பெரிய அளவுக்கு கொண்டு வந்ததில் கிரீஷ் ஜோடங்கிக்கு பெரிய பங்குண்டு. கள வீரர், அதாவது இவரை பற்றி சொல்கிறது என்னென்னா, அதாவது அது சிரமம் இது சிரமம்னா சொல்ல முடியாது. நாளைக்கு அந்த கூட்டம்னா அந்த கூட்டம் நடத்தி ஆகணும் அவருக்கு, இல்லாட்டினா பொறுப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அதிரடிக்கு ஃபே ஃபேமஸான கிரீஷ் ஜோடங்கியை போட்டது வந்து இங்கே பல காங்கிரஸ்காரர்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அவர் ஆட்டத்தை விரைவில் ஆரம்பிக்க போகிறார். இது உண்மையிலே நல்ல விஷயம் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரிக்கு. இது வந்து ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருந்தோம்ல, யூபியில் யூபியில் கலைச்சாட ட்ரை பண்ணுறாங்க பிரியங்கான்னு. அருமையான மூதான் இன்றைக்கி எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய தேர்தலில். அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹரியானாவில் தோத்தாச்சு, மகாராஷ்டிராவில் தோத்தாச்சு, இப்படி எங்கே போனாலும் டெல்லியில் தோத்தாச்சு, இப்படி எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் தோல்வி முகத்தில் இருக்கும்போது காங்கிரஸுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயமாக இன்றைக்கி இந்த ஆட்டத்தை கலைச்சி போட்டு ஆடுறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு அருமையான ஒருவர் கிடைத்திருக்கிறார். ஏன்னா பழைய ஆளையே வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பழைய ஆளும் இங்கே இருக்கவங்களும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க, சரியாக வேலை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே இருந்தவர் வந்து அஜய்குமார் தமிழ்நாட்டுக்கு, இப்போ கிரீஷ் ஜோடங்கி சூப்பராக வேலை பார்ப்பார். இதையும் தாண்டி பஞ்சாபுக்கு பொதுச் செயலாளரை போடுறாரு ராகுல் காந்தி. யார் அந்த பொதுச் செயலாளர்? ஏற்கனவே தெரியும், சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சர் பூபேஷ் சிங் பாதல். பூபேஷ் சிங் பாதல் அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி உங்களுக்கு தெரியணும்னா தெரியும், சத்தீஸ்கரில் யாரை கேட்டாலும் ரொம்ப நல்ல பேர். இன்னும் குறிப்பாக சொன்னால் பூபேஷ் சிங் பாதல் அடக்குமுறையை கையால் அவர் மேலே ஈடிலாம் ரெய்டு விட்டு அங்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூபேஷ் சிங் பாதலோடைய அசிஸ்டண்ட்டு அவரை வந்து இடி வளையத்துக்குள்ளே கொண்டு வரும்போது பூபேஷ் சிங் பாதல் உச்சநீதிமன்றம் போய் ஈடிக்கு முதல் கண்டனம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு பூபேஷ் சிங் பாதல் தான். பாருங்கள், என்னை வந்து உள்நோக்கத்தோடு என்னை வந்து நோண்டுறாங்கன்னு சொல்லிட்டு அமைதியாக ஓடி போனது இடி. இந்தியாவில் எவ்வளவோ அரசியல் தலைவர்கள் வந்து ஈடியை பார்த்து அச்சப்பட்டாலும் இடி ஒருத்தரை பார்த்து ஃபஸ்ட்டு அச்சப்பட்டதுன்னா பூபேஷ் சிங் பாதல். அந்த பெருமைக்கு சொந்தக்காரர், அனுபவமிக்கவர். அவரை வந்து பஞ்சாபில் பொதுச் செயலாளராக போடுறாங்க. இது நல்ல முடிவான அருமையான முடிவு. ஏன் ஏன்னா காங்கிரஸ் கட்சி ஜெயிக்கிற மாதிரி இருக்க மாநிலத்தில் இன்னும் கொஞ்சம் வலுவான ஒரு ஆளை போடணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அப்போ கண் பஞ்சாபில் எலெக்ஷன் வருது. இப்போ அங்கே நம்ம ஆம் ஆத்மி தடுமாறிட்டு இருக்குது. பகவத் மன் தடுமாறுறார். ஏன்னா நம்ம டெல்லியில் தோல்வி, அதுவும் இல்லாமல் கெஜ்ரிவால் வந்து ஆடம்பரம் பங்களா கட்டிட்டாரு, இவர்கள் ஏழைகளின் பங்காளன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இமேஜ் உடஞ்சிருச்சு. இன்னொன்று ஆம் ஆத்மி அப்படிங்கிறது ஒரு ஒரு அந்த அந்த எப்படி சொல்கிறது, அந்த தேன் கூடு கலைந்து விட்டதுங்க. இனிமேல் யாரையும் கண்ட்ரோல் நீங்கள் பண்ண முடியாது. அது காங்கிரஸுக்கு உத்வேகம் அளிக்கும். ஏன்னா பிஜேபி அங்கே வந்து இங்கே எப்படி சொல்கிறது, பிஜேபி வந்து பெருசாக உள்ள. அப்போ ரெண்டே ரெண்டு போட்டி தான், காங்கிரஸா அல்லது வந்து ஆம் ஆத்மியா. காங்கிரஸுக்கு இன்னும் ஹோல்டு இருக்குது, சூப்பர் ஹோல்டு இருக்குது. அப்போ பூபேஷ் சிங் பாதல் மாதிரி ஒரு அனுபவசாலி அங்கே போடுவது சிறப்பு. ஏற்கனவே இருந்த தேவேந்திர யாதவ் அவரை என்ன பண்ணாங்கன்னு கேட்கலாம். ஏற்கனவே தேவ ஏன் காங்கிரஸ் தோக்குதுன்னு பாருங்களேன். தேவேந்திர யாதவ் தான் பஞ்சாப் மாநில பொதுச் செயலாளர். ஆனால் அவர் தான் டெல்லி காங்கிரஸ் கமிட்டிக்கும் தலைவர். ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை எப்படி பார்ப்பார்? காங்கிரஸில் ஆளா இல்லை. அப்போ என்னென்னா, அதாவது என்னென்ன என்ன சொல்கிறது, நாங்கள் இந்த நேரத்தில் தான் வியூக வியூக வகுப்பாளர் நம்ம சொல்கிறது எவ்வளோ முக்கியத்துவம். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, ஏங்க அவர் இங்கேயும் அவர் இருக்கார், அங்கேயும் இருக்கார், எப்படிங்க வேலை பார்க்குறது? இப்போ இதில் நம்ம மேற்கு வங்காளத்தில் இதே மாதிரி தான். அங்கே பிஜேபியுடைய தலைவர், இப்போ இருக்க தலைவர் யாருன்னா ஒன்றிய அமைச்சர். அவர் ஒன்றிய அமைச்சராக டெல்லியிலேயே பாதி நாள் இருக்கார். அப்புறம் இங்கே ஸ்டேட்டை யார் கவனிக்கிறது? அதனால தான் பிஜேபி அந்த நிலைமையில் இருக்குது. அதே போல் காங்கிரஸ்லேயும் பஞ்சாப்புக்கும் ஒரே ஆள் பொறுப்பாளர், இன்னொரு பக்கம் டெல்லிக்கும் ஒரே பொறுப்பாளர் தேவேந்திர யாதவ். இப்போயாவது மாற்றினாங்களே, உண்மையிலேயே சந்தோஷம். இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதாங்க காங்கிரஸ்காரங்களும் கொஞ்சம் டெவலப் ஆகணுங்க. சும்மா வந்து ஒரு ஆளை நம்பி கட்சி நடத்துறது நிறைய பார்த்துட்டோம். காங்கிரஸ் வந்து த நம்ம தனிநபரை நம்பி நம்பி கட்சி நடத்தி அவங்க பாட்டு கட்சி விட்டு ஓடிடுறாங்க. மம்தா பானர்ஜி யார் காங்கிரஸ்லேருந்து போனவங்க, சரத்பவார் யார் காங்கிரஸ்லேருந்து போனவங்க, ஜெகன்மோகன் யார் காங்கிரஸ்லேருந்து போனவங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பஞ்சாபில் பூபேஷ் சிங் பாதல் சூப்பரான முடிவு, அருமையாக பண்ணுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கண்டிப்பாக காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிறது அவங்க கண்ணில் தெரியுது. ஏன் நம்ம அதை சொல்கிறோன்னா, பிஜேபி அங்கே ரொம்ப ரொம்ப வீக் ஆகுது, எதிர்க்கல. அதனால் அது வந்து அதை பற்றி நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. அதனால் பஞ்சாபில் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் லடாக். ஜம்மு அண்ட் லடாக் பார்த்தீங்கன்னா சையது நசீர் ஹுசேன் ஒருத்தர் போடுறார். யார் இந்த சையது நசீர் ஹுசேன் அப்படின்னா கர்நாடகத்தை சேர்ந்தவர். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்நாடகத்தில் இவர் வந்து செய்தி தொடர்பாளராக இருக்கார். அங்கே இருக்கக்கூடிய டிவி விவாதத்தெல்லாம் நிறையா கலந்துக்கிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதன் மூலிமா கார்கே அவர் அவர்கிட்ட கான்டாக்ட் கிடைக்குது. ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிறாரு. நல்ல பேச்சாற்றல் கொண்டவர், கள செயல் வீரர். சையது நசீர் ஹுசேன் அவர்களை பற்றி சொல்லணுன்னா எம் அதாவது ராஜ்யசபா எம்பியில் ஒரு தனித்துவமாக இருந்தவர். அப்படிப்பட்ட ஒருவரை இன்றைக்கி வந்து ஜம்மு லடாக்கு போடுறாங்க.
ஜம்மு லடாக்கில் ஏற்கனவே இருந்தவர் யார்? பாரத் சிங் சோலங்கி, குஜராத்தை சேர்ந்தவர். அவருக்கு பதிலாக இன்னைக்கு இவரை போட்டிருக்காங்க, சையது நசீர் ஹுசேன். இன்னும் குறிப்பாக சொல்லணுங்கன்னா, கடைசியாக எனக்கு ஞாபகம் இருந்து ஒரு விவாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு விவாதத்தில் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கும்போது பிஜேபி உறுப்பினர்கள்லாம் சத்தெல்லாம் போட்டு அடிக்க பாய்ந்து பெரிய விஷயமாச்சு. அதனால் சையது நசீர் ஹுசேன் அப்படிங்கிறவர் ஒரு முக்கியமானவர், அவர் நல்ல சாய்ஸ் ஜம்மு லடாக். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் குறிப்பாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஜம்மு லடாக்குக்கு இவர் பொதுச் செயலாளர், பஞ்சாபுக்கு பூபேஷ் சிங் பாதல் பொதுச் செயலாளர், ஜம்மு லடாக்குக்கு இவர் பொதுச் செயலாளர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பொறுப்பாளர்கள் இமாச்சல பிரதேசம், அதுக்கப்புறம் சண்டிகர், ரெண்டுக்கு சேர்த்து ராஜானி பாட்டீல் அவரை போடுறாங்க. ராஜானி பாட்டீல் யாருன்னா இப்போ பீட் தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஏற்கனவே ரெண்டு தடவை ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர், நல்ல அனுபவம் மிக்கவர். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இமாச்சலம் ச சட்டி சண்டி சண்டிகர் இதுக்கு வந்து நல்ல பொறுப்பாளராக தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான மாநிலம் ஹரியானா. ஹரியானாவுக்கு ஹரிபிரசாத் அப்படிங்கிற ஒருத்தரை போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவர் பார்த்தீங்கன்னா தீபர் பபாரியா. இப்போ ஹரிபிரசாத்தை போடுவது ஹரியானாக்கு எந்த விதத்தில் பயன் அளிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் காங்கிரஸ் பொதுச் செயலாளராக இருந்தவர். அந்த அனுபவம் ஏற்கனவே ஒரிசாவுடைய பொறுப்பாளராக இருந்தார். மேற்கு வங்க தேர்தலின் போது அங்கே மேற்கு வங்க தேர்தலில் பெருமளவுக்கு கிரவுண்டில் ஒர்க் பண்ணவர். அதனால் இன்றைக்கி ஹரிபிரசாத் அவர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு நல்ல சாய்ஸாக தான் பார்க்கப்படுது. எல்லாத்தையும் தாண்டி தொண்டர்களோடு நன்றாக பழகக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இவர் பொறுப்பாளராக போட்ட உடனே நம்ம ஹரியானாவில் பட்டாசு வெடித்து கொண்டாடக்கூட அப்போவே தெரியுது ஒரு சரியான ஆளை தலைமை போட்டிருக்கு அப்படின்ட்டு. நம்ம ஒன்றே ஒன்று தான் சொல்லுவோங்க, ஒரே ஆளை போட்டிருந்தா வேலை நடக்காது. ஏன்னா அவங்க உள்ள சிண்டிகேட் அமைச்சிடும். அதனால தான் நிறைய மாற்றி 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 போடணும். இதை வந்து ஒரு ஒர்க்காகவே முதல்ல காங்கிரஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வந்து சமீப காலத்தில் காங்கிரஸ்க்கு என்ன ஆச்சுன்னு தெரில. இந்த ராகுல் காந்தி வந்து தலைவர் பதவி ஏற்க மாட்டேன்னார்ல, அப்போலேருந்தே இந்த பிரச்சனை இருந்தது. இப்போது இது செய்ய இப்போது காங்கிரஸ் மாறிடுச்சுங்கிறது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசம் ரொம்ப முக்கியமானது தான். ஏன்னா இப்போ அங்கே ஓரளவு காங்கிரஸ் வளர்ந்துட்டு வருது. ஹரீஷ் சௌத்ரி அப்படிங்கிறவரை போட்டிருக்காங்க. இந்த ஹரீஷ் சௌத்ரி யாருன்னா ஏற்கனவே கெலாட் இருக்கார்ல, அவருடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். நன்றாக, அதாவது என்னன்னாங்க, ராஜஸ்தானில் பயங்கரமான வேலைகளை பார்த்தவர். அவரை பற்றி சொல்கிறாங்க, இந்த பக்கத்து அந்த அந்த அடுத்த கட்சியிலேருந்து ஆள் இழுக்கிறது இந்த வேலையெல்லாம் பக்காவாக பண்ணுவார். அந்த மாதிரி ஆள் தான் இன்றைக்கி காங்கிரஸுக்கு தேவை. எப்படி டி கே சிவகுமார் கர்நாடகத்தில் என்ன பண்ணுறாரு, இந்தியா முழுக்க ராஜ்யசபாவில் நடக்கும்போது மற்ற கட்சிக்காரங்க, அதாவது ராஷ்ட்ரிய ஜனதாதளம், சமாஜ்வாதி கட்சி, காங்கிரஸ், இங்கேருந்து சிவசேனா, இங்கே இருந்தெல்லாம் பிஜேபிக்கு ஆதரவாக ஓட்டு போடுறாங்க. ஆனால் ஒரே ஒரு ஸ்டேட்டில் மட்டும் பிஜேபிக்காரங்க காங்கிரஸுக்கு ஓட்டு போட்ட ஒரே state T K Shivakumar, Karnataka, செயல் வீரர். அதே மாதிரி இவரும் ஒரு செயல் வீரர். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பஞ்சாபில் பொறுப்பாளராக இருந்திருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பஞ்சாபில் நடக்கக்கூடிய அந்த எலெக்ஷன் நடந்ததில் இப்போ மக்களவைத் தேர்தல், அதுக்கு அதுக்கப்புறம் இப்போ நடந்த சண்டிகர் தேர்தல் எல்லாத்துக்கும் ஹரிஷ் சௌத்ரி தான் பொறுப்பாளர். பக்காவாக பண்ணுவார். போன தடவை உங்களுக்கு தெரியும் சண்டிகர் மேயர் தேர்தல் எப்படி நடந்ததுன்னு தெரியும். அதனால் அருமையாக தான் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒடிசா, ஒடிசாவில் அஜய்குமார் அஜய்குமார் அப்படிங்கிறவரை பற்றி சொல்லணுன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சோனியா காந்திக்கு மிக மிக நெருக்கமானவர். அதனால் அதுவும் இல்லாமல் பிரியங்கா காந்திக்கும் பிரியங்கா காந்தியோட சாய்ஸ் இது. ஏன்னா ஏற்கனவே நிறையா வேலைலாம் பண்ணியிருக்காரு. இன்னும் குறிப்பாக சொன்னால் யூபியில் அங்கே இருக்கக்கூடிய காரிய கமிட்டியை கலைச்சி போட்டதில் அஜய்குமாருக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. இப்போ நம்ம இவ்வளோ பேர் நிறைய பேர் பார்த்தோம். இதில் அஜய்குமாருக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, யூபியில் இந்த ஐடியாவை கொடுத்ததே அவர் தான். இங்கே இருக்கவங்களாம் சரியில்லை, போன எம்பி தேர்தல் முடிஞ்சவொடனே சொல்லிட்டார். ஏன்னா எம்பி தேர்தல் அங்கே தான் ஒர்க் பண்ணுறாரு அவர். அப்போ பிரியங்கா கிட்ட சொல்லியிருக்காரு, இது சரி வராது, இங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் சரியில்லை, நீங்கள் கலைச்சி போட்டால் தான் வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொன்னவர் அஜய்குமார் பப்வாலா. அதனால் அவரை வந்து இன்றைக்கி வந்து அந்த பொறுப்புக்கு, முக்கியமான பொறுப்புக்கு போட்டிருக்கிறது வந்து உண்மையிலேயே சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜா ஜார்க்கண்ட் கொப்பளூர் ராஜ் ஐஏஎஸ், ஏற்கனவே ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் கொப்பளூர் ராஜ் அருமையான சாய்ஸ் ஜார்க்கண்டு. ஏன்னா கொப்பளூர் ராஜை பற்றி சொல்கிறதுனா இன்றைக்கி காங்கிரஸ் எங்கெங்கே கஷ்டமாக இருக்குதோ அங்கங்கெல்லாம் ஆலோசனை கொடுக்கக்கூடியவர், அந்த திட்டக்குழு உறுப்பினராக இருந்தவர், அப்புறம் வந்து தணிக்கை குழுவில் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவில் இருக்கும்போது சிறந்த ராஜ்யசபா உறுப்பினர்னு அவருக்கு அவார்டே கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு பெரிய ஆள், அதனால் பெரிய ஆள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா மீனாட்சி நடராஜன். மீனாட்சி நடராஜன் அப்படிங்கிறவங்க சரியான சாய்ஸ்னா ராகுல் காந்திக்கு நெருக்கமானவர். இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெலுங்கானாவில் வந்து போன தேர்தல் அவங்க தான் பொறுப்பாளர், அப்போ தான் ஜெயிச்சது கட்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக அவங்க கொஞ்சம் அந்த உள் உட்கட்சியில் பிரச்சனைகள் இருந்தது, மறுபடியும் லைம் லைட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ நம்ம சொன்ன விஷயம்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரியுது, பிஜேபி தான் அந்த ஆட்டத்தை கலைச்சி போட்டு ஆடும். அதாவது ஒரு ஆள் இருந்தால் அவங்கள காங்கிரஸில் மாற்ற மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். பிஜேபி அப்படி இல்லை, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தூக்கி போட்டுருவாங்க. சௌகான் நீ முதலமைச்சர் இல்லை, உங்களை தான் ஜெய் ஜெயிச்சது நீங்கள் சொல்லிட்டு இருக்காது, நீங்கள் முதலமைச்சர் இல்லை வாங்க சென்ட்ரலுக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து இவர் வந்து மனோகர்லால் கட்டார், நான் தான் பெரிய ஆளுனர், நீ பெரிய ஆள் இல்லைப்பா சென்ட்ரலுக்கு வாப்பான்ட்டாங்க. அதனால் சென்ட்ரல் அது வந்து அது வந்து ஆட்டத்தை கலைச்சி போடுதில்ல, யாருன்னே தெரியாமல் ஒரு மோகன் யாதவை வந்து முதலமைச்சராக்கிறார் ம மத்திய பிரதேசத்துக்கு. இப்படி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆட்டத்தை கலைத்தாடிய காங்கிரஸ் அப்படின்னே சொல்லலாம். காங்கிரஸ் ஒரு உத்வேகம் பெற்றுவிட்டது. இந்த லிஸ்ட்டை பார்த்தாலே தெரியும். அதாவது இது சோனியா காந்தி போட்ட லிஸ்ட்டா, ராகுல் காந்தி போட்ட லிஸ்ட்டா நமக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இல்லை. பிரியங்கா காந்தி, இதில் பிரியங்கா காந்தி ஆதரவாளர்கள் இருக்காங்க. இன்னொன்று மூணு பேரும் சேர்ந்து தான் அடுத்த முடிவு. இன்றைக்கு காங்கிரஸ் உத்வேகம் பெறும். இன்றைக்கி நடக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸோட இந்த லிஸ்ட்டை பார்த்தாலே தெரியுது எந்த அளவுக்கு காங்கிரஸ் வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது. இதுதான் ஒரு நல்ல அரசியல் கட்சிக்கு நல்லது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.